கல்வியில் அரசியல் செய்யாதீர் என மத்திய அமைச்சருக்கு anbil mahesh பொய்யாமொழி வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2158 கோடி ரூபாயை மத்திய அரசு உடனடியாக ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ நீங்கள் எங்களை வந்து மிரட்டி கிரட்டி நீங்கள் அடிப்பணியை வைக்க என்று நீங்கள் பார்க்குறீர்கள். ஆனால் மறந்து விடாதீர்கள், எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் அரசியல் பார்க்காமல் எங்களுக்கு வரவேண்டிய எங்களுடைய பணம் 2152 கோடி ரூபாயை யார் பெற்று தந்தாலும் அதுக்கான உரிய அந்த மதிப்பை அவர்களே எடுத்துக்கொள்ளட்டும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பணம் என்பது அது எங்களுக்காக ஒரு இயக்கத்திற்கான பணம் அல்ல. ஒட்டுமொத்தமாக நம்முடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கான ஏறத்தாழ 40 லட்சம் மாணவர்களுக்கான ஒரு எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் மும்மொழிக்குள்ளே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா என்று சொல்வதே பார்த்தீங்கன்னா இன்னொரு மொழிப்போரை நீங்கள் தூண்டுவது போன்றதான் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் பகிரங்கமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக நீங்கள் இதில் அரசியல் செய்யாமல், இன்னும் காலம் தாழ்த்தாமல், ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லாமல் நீங்கள் எங்களுக்கு உடனடியாக எங்களுடைய பணம் 2152 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இப்பொழுதும் நான் வைக்கின்றேன்.
இல்ல, அதுல சட்டத்துக்குள்ள இடம் இல்லைன்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க? அது வந்து நீங்க கையெழுத்து போடலாட்டி சட்டத்துல இடம் இல்லை நான் கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறாங்க.
பிஎம் ஸ்ரீ 2018ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து SSA என்கின்ற இந்த ஃபண்டு மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் பணம் ரிலீஸ் பண்ணிட்டே தான் இருந்திருக்காங்க. ஏன் அப்போல்லாம் அந்த சட்டம் இல்லையா?